இங்கே கூடியிருக்கும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலியமாக நம்ம ஒரு சில மெசேஜ் மட்டும் கொடுப்போம். இந்த செந்தில் மல்லர்ன்ற ஒரு நபர் பேசியதுக்காக நம்ம வந்து அந்த சமுதாயத்தையே குறை சொல்லிட முடியாது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இனிமேல் பயணிக்கிறது அந்த சமுதாய செந்தில் மல்லர் சேர்ந்த அந்த சமுதாய மக்களும் இதில் அதிகமாக பயணிக்க வைக்கிறதா நம்மளோட கடமையாக இருக்கணும். இந்த சமுதாயங்கள் ரெண்டுமே ஒற்றுமையானால் மட்டும்தான் இங்கே அரசியல் மாறும். ஃபார்வர்ட் பிளாக்ன்றது ஒரு தேசிய கட்சி. அதை வந்து செந்தில் மல்லர் மாதிரியான ஆட்கள் அரசியல்வாதிகள் பின்னிருந்து இயக்குவதால் இது ஒரு ஜாதி கட்சியாக சுருங்க பார்க்குறாங்க. அவர் பேசினதை ஒரு சில வார்த்தைகள் நான் வந்து கேட்டேன். நேதாஜி வந்து நாட்டை விட்டு ஓடிட்டாருன்னு சொல்லி, அவர் நாட்டை விட்டு எதுக்காக ஓடினார்? நம்ம சுதந்திரமாக வாழணுன்றதுக்காண்டி தான் ஓடினார். அதையே அவங்க மறந்துட்டாங்க. அது ஒரு சில நேரங்களில் ஒரு சில காரணத்துக்காக சில அரசியல்வாதிகள் பின்னிருந்து இயக்குனால பேசுவாங்க. என்னை பொறுத்தவரை அவரை கைது பண்ணுறத விட எனக்கு அவருக்கு நல்ல வரலாறு புத்தகங்களை கொடுத்து படிக்க வைங்க. நேதாஜியோட வரலாறு புத்தகம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வரலாற்று புத்தகங்களை அவர் கையில் கொடுத்து அவரை படிக்க வைங்க. நிச்சயம் மனம் திருந்துவார். இனிமேல் ஃபார்வர்ட் பிளாக்கோட திட்டங்கள் வந்து வேறு மாதிரியாக இருக்கும். அதை வந்து பொதுமக்கள் வந்து கண்கூட இனிமேல் பார்க்கலாம். அனைத்து சமுதாய மக்களும் பெருமளவு இனிமேல் இது ஃபார்வர்ட் பிளாக்கில் கலந்துக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடாக இது இருக்கும். இனிமேல் வருகிற காலத்தில் வந்து ஃபார்வர்ட் பிளாக் வந்து சுதந்திரத்துக்காண்டி ஆரம்பித்தது. இது ஒரு நிறுவனமாகவோ இது வந்து ஒரு அரசியலுக்காகவோ சம்பாதிக்கிறதுக்காகவோ ஆரம்பித்த கட்சி கிடையாது இது. அப்படி பார்த்தா அதிக தாழ்த்தப்பட்டதாக சொல்கிற மக்களை அதிகமாக இங்கே வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்புனது வந்து இந்த நீங்கள் குறை சொன்ன மாபெரும் தலைவர்கள் தான். நீங்கள் அதையே மறந்துட்டீங்க. இருந்தாலும் மன்னிப்போம் மறப்போம் தான் என்னை பொறுத்தவரை. கைது செய்கிறத விட அவருக்கு வரலாற்று நல்ல வரலாற்றை கற்பித்து அவரையும் ஃபார்வர்ட் பிளாக்ல நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா நாட்டுக்காண்டி தானே போராடணும் நம்ம. அவரும் இந்த நாட்டில் ஒரு ஆள் தான். கண்டிப்பாக அவரும் அதுக்கான மனம் திருந்துவார்னு நான் எதிர்பார்க்குறேன். நேரத்தின் காரணம் கருதி வாய்ப்பு வழங்கியவருக்கு நன்றி.